Hello guys, welcome back to Mister Dude Gaming Tamil. இன்னைக்கான வீடியோவில் நம்ம குட்டி குஞ்சனோட வேல்யூ டூர் தான் பார்க்க போகிறோம். ஓகேவா?
மிஸ்டர் பெரிய குஞ்சன்.
வீடியோக்குள்ள போகலாம். பார்த்தீங்களா, நம்மளே பெரிய குஞ்சன்றான், அவன் குட்டி குஞ்சு தான் கைஸ் அவன். நம்ம வேர்ல்டுக்குள்ள வந்தாச்சு. ஆ சரி, ஒயிட்டுக்கே வாண்ட போகிறேன். ஓகே வாங்க.
இந்த வீடியோ கொஞ்சம் நாய்ஸியாக அப்புறம் கொஞ்சம் பக்காக இருக்க வாய்ப்பு இருக்குது. அதுக்கு மட்டும் என்ன மன்னிச்சிருங்க, ஓகேவா?
டெலிபோர்ட் வரலா தமிழன் போயிட்டுக்கு போயிட்டுக்கு.
டெலிபோர்ட் Gorilla Tamilan two pro gamers eight four five three வாயா. இதான் என்னோட மெகா பில்ட் வாயா.
ஏ நான் ஆல்ரெடி நானே பண்ணிட்டு வந்தேன்.
இதோ பாரியா. வாயா.
என்ன இருக்கியா
என்ன பறந்துட்டு இருக்க நீ?
காமியா? நான் ஒயிட்டுக்கே ஓட.
வாயா, இதான் என்னோட மெகா பில்டு.
ஆமா, நான் விசிட்டர் தானே. நான் நான் பறந்தா என்ன, உட்கார்ந்தா என்ன?
ஐயோ, ஸ்பெக்டேட்டர் வாங்க வாயா எல்லாரும். அப்பதான் சொ சொன்னு பறக்க முடியும்.
ஸ்பெக்டேட்டா? லூசே,
எல்லாருமே விசிட்டரியா? வாயா, சொறு சொறுன்னு பறந்து சுத்தலாம்யா. வாயா.
நீ என்ன வேலை பண்ணி வச்சிருக்க தெரியுமா? உன் வேர்ல்டுல நீனே ஸ்பெக்டேட்டர் போயிட்டு.
வாயா
இப்ப நான் மட்டும் தான் ஆப்பரேட்டர்.
வாயா, மறுபடியும் போய்க்கலாம். வாயா.
இருடா, நானே பண்றேன். பர்மிஷன் ரிவாக். எங்கடா ஆகுற? டேய்
ஏதா ஐயோ, ஸ்பெக்டேட்டர் மூடுக்கு மாறுங்கய்யா.
ஓகே, ஃபர்ஸ்ட்ல இருந்து ஏ ஸ்பெக்டேட் மோட்ல இருந்து எடுத்துடுறா.
நிமிஷம்யா.
ஏய், இந்த டோர் ஓபன் ஆகி தொலைய மாட்டேங்குது. ஒச்சு கிச்சு தொலைஞ்சிட போறேன். ஏய், சரியான பக் வேர்ல்ட் ஆகுது.
சரியா?
யோ ஒன் டைம் ஐயோ ஓ வேல்டர் சுத்தி காமின்னு சொல்லிட்டு வந்தாங்க.
வாங்கயா
என்ன பண்ணுகிற?
வாயா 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 உள்ள வாயா. இதான் என்னோட மேன்ஷன், பாத்துக்கோயா. இன்னும் இன்டீரியர் எல்லாம் ஒண்ணுமே பண்ணலையா.
இதான் அந்த நாயோட
மேலெல்லாம் போயிட்டு பாரு, இதுதான் நம்மளோட பில்டு. இங்க வா இங்க வா, இங்கதான் சம்பவமே வச்சிருக்கேன்.
ஏ, ஒரு அமைதி
இங்க வா, அண்டர் கிரவுண்ட் வா.
எப்படிடா கட்டின?
என்னயா
எனக்கெல்லாம் மைன்கிராஃப்ட்ல பில்டிங் கட்டவே கடுப்படிக்கும்டா.
என்ன பண்றது, ஒரே ஒரு மெகா பில்டாவது பண்ணணும்னு பண்ணி வச்சிட்டேன். வாயா இங்க அண்டர் கிரவுண்ட் வா, இதான் மாப் ஃபார்ம். இங்க வா. கிரீப்பர் ஃபார்ம் எனக்கு இப்படிதான்.
இரு நான் ஃபார்ம்லாம் பார்த்து
யோ இங்க வாயா, எங்கயா இருக்க? என்கிட்ட வாயா, என்கிட்ட டெலிபோர்ட் ஆவியா. போர்
ஆ டிபி இல்ல, நான் டிபி பண்ண முடியாது.
வாயா வாயா, கீழே வாயா கீழே வாயா, இங்க வா
எங்கடா இருக்கிற?
வாயா வாயா.
சொல்றா டேய்.
இதான் என்னோட கிரீப்பர் ஃபார்ம்.
ஃபார்ம் தூக்கி போடா.
இங்க நான் நைட் விஷன் போர்ஷன் போட்டுட்டு ஓடிட்டே இருந்தேன்னு வச்சுக்கோ, கிரீப்பர்லாம் ஃபார்ம் ஆயிட்டே இருக்கும். ஏன் கிரீப்பரும் ஸ்பைடரும் போட்டு அடிச்சுட்டே இருப்பேன்.
எதுடா கிரீப்பர் ஃபார்ம்?
இதுதான் கிரீப்பர் ஃபார்ம் மேனுவலியா. இங்க கிரீப்பர் ஸ்பான் ஆயிட்டே கிடக்கும். இந்த கார்னர் நின்னுன்னு வச்சுக்கோ, அந்த கார்னர் கிரீப்பர் ஸ்பான் ஆகும், போய் அடிப்பேன். இந்த கார்னர் ஸ்பான் ஆகும், போய் அடிப்பேன். இந்த கார்னர் ஸ்பான் ஆகும். அப்படிதான் போயிட்டே இருப்போம். அவ்வளவுதான், அதான் கிரீப்பர் ஃபார்ம்.
இது பேரு வீடு. இது பேரு கிரீப்பர் ஃபார்ம் இல்ல, வீடு.
டெக்னாலஜி டெக்னாலஜியா.
ஒர்க் ஆகுமா இது?
கைஸ் இதுக்கு மேலே எனக்கும் அந்த இதை கேட்குற அளவுக்கு மண்டை கோளாறு இல்லை கைஸ். அதுக்கு மேலே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஏதோ ரெக்கார்டிங் பக் ஆகிடுச்சு. ஓகேவா, எடிட்டிங் பக்குன்னு சொல்லலாம். எனக்கு அது வர மாட்டேங்குது அந்த வாய்ஸு. ஓகேவா, பதினெட்டு நிமிஷம் அந்த வாய்ஸு. ஓகேவா, அந்த வாய்ஸு தனியாக எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுது, அது வந்துட்டு வரணும். அதனால தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்லோ ஸ்லோவாக இருக்குது. அது வந்துட்டு பார்த்தீங்கன்னா உள்ளே வரணும், எனக்கு அது வர மாட்டேங்குது. அதை நான் ஸ்பீடப் மொத்தமாக இருந்துச்சுன்னா அதை ஸ்பீடப் கீடப் பண்ணி கரெக்டாக ஆக்கிடுவேன், மேட்சிங் பண்ணுறேன் கரெக்டாக, அந்த கேஃபே இல்லாத மாதிரி. பட் அது வந்து தொலைய மாட்டேங்குது. ஓகே விடுங்க இந்த நாய் பேசுகிறது. இதுக்கு மேலே தான் கைஸ் ஃபன்னாகவே பேசியிருப்போம். பட் அது கேப்சர் ஆகலை, என்ன பண்ணுறது, எல்லாம் இந்த மிஸ்டர் டியோட ஒரே கர்மாந்திரமாக தானே ஆகுது. ஓகே, இது வந்துட்டு என்ன ஃபார்ம்னு கேட்டிங்கன்னா போன் வீல் ஃபார்ம். ஓகே, அப்படி தான் சொன்னான். பட் ஒர்க் ஆகலையா. அவன் அதுக்கு ஏதோ சொன்னான், அவன் போன் வீலை வந்துட்டு பார்த்தீங்கன்னா கீழே கொடுக்கணுமா அவன். I think அப்படி தான் ஏதோ ஒன்று சொன்னான். இதுக்கு தான் கைஸ் நம்ம வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வாய்ஸ்லாம் இதுவாகக்கூடாது. வேர்ல்டு டூர் போடுறேன்னா கரெக்டாக இருக்கணும். கரெக்டாக ஆனிச்சு, பட் பக்காயிடுச்சு. என்ன பண்ணுறது டேய். அடுத்த வாட்டி பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக டர்னிப்பில் போயிட்டு ரெக்கார்டு எடுத்துட வேண்டியதான். வேறு வேலை இல்லைன்னு நினைக்கிறேன், வேறு வழி இல்லைன்னு நினைக்கிறேன். ஓகே, டர்னிப்பில் தான். இல்லைன்னா கிளிச்சுன்னு ஒன்று இருக்குல்ல, கிளிச்சா அது என்ன அதில் தான் எடுக்கணும். வேறு வழி இல்லை கைஸ், ரெக்கார்டு வேறு மாற்றி தான் ஆகணும்.
ஓகே, டிஸ்கார்ட் வாய்ஸோட ப்ளே பண்ணணுன்னா ரெக்கார்டர் மாற்றி ஆகணும், வேறு வழி இல்லை நம்மளுக்கு. நம்மளுக்கு கொடுத்து வச்சது அவ்வளோதான் குமாரே, கொடுத்து வச்சது அவ்வளோதான் குமாரே. ஓகேவா? கஷ்டப்பட்டு ஆண்ட்ராய்டு எயிட் இருக்க ஃபோனை வச்சுருந்தேன், அதில் எல்லாம் பண்ண முடியாதுன்னா ஆண்ட்ராய்டு டென் இருக்க ஆண்ட்ராய்டு டென்னே மாற்றினேன். பட் இப்போ ஒன்றும் ஆகி தொலைல. நான் என்ன பண்ணுவேன் டேய், ஏன்டா மண்டையில் இப்படி மிளகா போட்டு அரிக்கிறீங்க? ஓகே விடுங்க, இன்னைக்கு எப்படியா இருந்தாலும் வீடியோ வருதா இல்லையா அதான் முக்கியம். ஓகே, அந்த பக்கி பையன் எங்கே போகிறான் கேஸ்? அவன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா டார்க் ஸ்லேடை பற்றி அந்த வார்டன்ஸ் பான ஒரு இடம் பற்றி நிறையா பேசியிருந்தான். ஓகேவா? அதெல்லாம் கஷ்டப்பட்டு ரெக்கார்ட் பண்ணால் இப்படி ஆகிடுச்சு. ஒன்றும் இல்லை, ரெக்கா அது வந்துட்டு பார்த்திங்கன்னா எடிட்டிங் ப்ராப்ளம். என்ன சொல்ல, எடிட்டிங் ப்ராப்ளம் இல்லை, எடிட்டிங் சாஃப்ட்வேர் ப்ராப்ளம். ஓகேவா? ஆனால் நம்ம எடிட்டிங் ப்ராப்ளம்னு சொல்ல முடியாது, எடிட்டிங் சாஃப்ட்வேர் ப்ராப்ளம். அது இல்லாமல் நான் வீடியோ எடுத்ததே லேட்டுன்றனால தான் இதெல்லாம் பண்ண முடியல. அடுத்த வாட்டி வந்துட்டு பார்த்திங்கன்னா நான் சீக்கிரமாக வீடியோ எடுத்துகிட்டு வாய்ஸை தனியாக எடிட் பண்ணி அதை வீடியோவோட அட்டாச் பண்ணேன்னா கரெக்டாக இருக்கும். இதுக்கு மேலே அவ்வளோ பிசி கேம் தான் கைஸ் வரும். ஓகேவா? பிசி கேமும் நாளைக்கு ரெடி ஆகிடும். நாளைலேருந்து பிசி கேம்ஸ் வர வாய்ப்பு இருக்குது. நாளையில் இருந்து இல்லை, நாளைக்கு கன்ஃபார்ம் ஸ்பைடர்மேன் போட்டால் தான் வீசு. ஓகேவா? ஆனால் பிசி கேம் வந்துட்டு நான் கன்ஃபார்ம் பண்ணணும். ஓகே, பிசி கேமுக்கு என்ன பண்ணுறது? ஓகே கைஸ், இது வந்துட்டு பார்த்திங்கன்னா பார்த்திங்கன்னா நாலு ட்ராகன் எக் வச்சுருக்கான். இது வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த பக்கு தெரியும்ல, அந்த மைனஸ் அந்த இதில் வச்சு இது பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அந்த பக்கு அந்த பக்கு வேறு மறந்து தொலைஞ்சிடுச்சு. ஓகேவா? அந்த ட்ராகன் எக் பக்கு அது போட்டிங்கனாலே வரும். அந்த மல்டிபிள் ட்ராகன் எக் எடுத்துன்னு இருக்கலாம்ல, அதை வச்சு பண்ணியிருக்கான். ஓகேவா? அதான் சொன்னான் என்கிட்ட, அதை தான் வியூஸ்லேயும் சொன்னான். பட் இங்கே எனக்கு ஒழுங்காக இதுவாகல. ஓகே, கஷ்டப்பட்டு எடுத்த வீடியோ இப்படி ஆகிடுச்சு. ஓகே கைஸ், அடுத்தடுத்த வீடியோ வந்துட்டு எனக்கு அப்லோடு பண்ண டைம் இல்லை. டைமுக்கு அப்லோட் பண்ணால் தானே வியூ வியூஸ் வரணும் கைஸ். எனக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா நான் டெய்லி அப்லோட் பண்ணால் தான் வியூஸ் வரும். அதுக்கோசம் தான் நான் அவசர அவசரமாக அப்லோடு பண்ணுறதுக்கோசம் பெரிய பெரிய எடிட்டிங் ஒர்க்லாம் போகாமல் இருக்கேன். இப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா நாளைக்கு நான் காலையில் நாளைக்கு காலையிலே நான் லேப்டாப்பில் ஸ்பைடர் மேன் விளாண்டுட்டு, இல்லைன்னா இன்றைக்கி நைட்டு வர்றது. ஓகேவா? நாளைக்கு காலையில் தான் எனக்கு லேப்டாப் கிடைக்கும் கையில். கிடச்ச அடுத்த செகண்டே அந்த கேம் விளாண்டுட்டு. ஓகே கைஸ், அது வந்துட்டு பார்த்திங்கன்னா கைஸ் இதான் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு ட்ரேடர் ஆகும். சரியான இது கைஸ். இந்த இடத்துல நான் நான் அசிங்க அசிங்கமாக பேசியிருந்தேன் கொம்மாலை கும்மாலைன்னு. என்ன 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 கடுப்பாகும், என்னை கடுப்பேற்றுற. இது வந்துட்டு பார்த்திங்கன்னா ஸ்மெல்டிங் ப்ராக்ரஸ். ஓகேவா? Smelting machine. Okay, அடுத்து எங்கே கூட்டிகிட்டு போகிறான்? அத்திம்பு. ஓகே, அத்திம்பு எங்கே கூட்டிகிட்டு போகுது? ஓகே கைஸ், இதுக்கப்புறம் தான் அந்த வார்டன்ஸ் போன ஒரு இடத்துக்குலாம் போவோம்னு நினைக்கிறேன். ஓகே, அதுதான் லாஸ்ட் இடம். அதுக்கு மேலே இந்த நாய் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வேர்ல்டு பக்கை வெளில போயிடுச்சு. ஓகேவா? அதோட இன்னைக்கான வீடியோ முடிச்சுப்போம். இவ்வளோ தான் கைஸ். அவன் ஸ்ட்ரக்சர்லாம் அவ்வளோ பெருசாக ஒன்றும் கட்டிலையா.
இவ்வளோதான் அவன் கட்டியிருக்கானா. ஓகே, நம்ம ஃப்ரெண்டு பார் லஃபர் பாய் தமிழ்னு ஒருத்தர் யூடியூபர் இருக்காரு. நம்ம ஃப்ரெண்டு தான், ஸ்கூல் ஃப்ரெண்டு இத்தனைக்கும் அவன். ஓகேவா? அவனோட வேர்ல்டுலாம் பார்த்தீங்கன்னா சதஞ்சு போயிடுங்கன்னே சொல்லலாம். இங்கே பார்த்தீங்களா அவனோட ஸ்பானிங் ஏரியாவே. அப்படி என்ன ப்ரோ கட்டி வச்சிருப்பான் அவன் வேர்ல்டில் அவன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாடு எஸ்எம்பி எல்லாருக்கும் தெரியும், தமிழன் கேமிங்கோடது. அதில் இருக்க மாதிரியே கட்டி வச்சுருப்பான். முக்கால்வாசி ஜப்பனீஸ் ஹவுஸ் கிப்பனீஸ் ஹவுஸ்னு முக்கால்வாசி. ஏன் இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய கேவு. ஓகே, டெலிபோர்ட் பண்ணி விட்டான். ஓகே, மாஃப் ஸ்பானரு ஸ்கெலிட்டன் ஃபார்ம் போல். ஓகே, எங்கே இருக்குது? ஆ, skeleton form. Okay guys, இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஸ்கெலிட்டன் ஃபார்மா. ஓகே, எங்கடா ஒரு காய் தெரிய மாட்டேங்குது சனின்னு கேட்டேன். ஓகே, டிஸ்க்ளைமர் I think போடணுமா வேணாமா? ஓகே, நம்ம ஏஜ் ரெசிஸ்ட்டை போட்டு தான் விட்ருப்போம். Not recommended for kids. அதனால் வீடியோக்கு ஒன்றும் ஆகாது. அது இல்லாமல் லேட்டாக தான் பேட் வாய்ஸ் யூஸ் பண்ணுறோன்றனாலையும் ஒன்றும் ஆகாது. ஃபஸ்ட்டு எயிட்டீன் செகண்ட்ஸ்குள்ளே தான் பேசக்கூடாது I think, அப்படி தான் நினைக்கிறேன். இல்லை ஒன் மினிட் வரைக்கும் பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அதுக்கு மேலே பேசிக்கலாம், ஒன்றும் இல்லை. ஓகே இருங்க, அந்த வார்டன் ஸ்பானுக்கு மட்டும் போயிட்டு வீடியோ முடிச்சுக்கலாம். ஓகே, சஸ் ஒரு இதெல்லாம் வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு அவன் வளவலன்னு பேசுவான். ஓகேவா, அந்த பேசுகிறதெல்லாம் கட் ஆகிடுச்சு. கைஸ், அடுத்து நான் தி ஃபாரஸ்ட் கேம் தான் கைஸ் இவனோட அடுத்த கொலாப் வீடியோ. ஓகேவா, அடுத்த கொலாப் வீடியோனா நான் இன்றைக்கே எடுத்து வச்சுருக்கேன். நாளைக்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இது போட வாய்ப்பு இருக்குது. ஃப்ரீ ஃபயர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஒரு வீடியோ இருக்குது. அப்புறம் தான் இது தி ஃபாரஸ்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை அப்படி வரும். அதுவும் பிசி கேம் தான், பார்த்துக்கலாம். ஓகே, அவ்வளோதாங்க இன்னைக்கான video. Tata bye bye. Next ஒரு நல்ல கேம் ப்ளே வீடியோவில் சந்திக்கலாம். இன்னும் வேர்ல்டு டூர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ இன்னும் பாதி பேரோட வேர்ல்டு டூர் வேறு இருக்குது. யார் யாருன்னு கேட்டிங்கன்னா தீபார்த் ஒன்று, அதுக்கப்புறம் கில்லர் பாய்னு ஒருத்தர் இருக்கார்ல, அவர் என்ன வேர்ல்டு வச்சுருந்தாரு, அவர் வேர்ல்டு டூருக்கு போகலாம். அதுக்கப்புறம் யார் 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 இருக்கா, ஆ கிங் நைட் அவரோட வேர்ல்டுக்கு போகலாம். அப்புறம் நம்ம ட்ரைபில் இருக்க எல்லா members and other tribe members எல்லாரோட வேர்ல்டுக்கும் நம்ம போகாமல் நம்ம விடக்கூடாது. ஓகேவா guys, tata bye bye. Next ஒரு நல்ல கேம் ப்ளே வீடியோவில் சந்திக்கலாம். அப்புறம் வரட்டா.